மறுபிறவியே இங்கு வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? மர்மங்கள் நிறைந்த ஈசன் ஆலயம். எவர் ஒருவர் தனக்கு மறுபிறவியே வேண்டாம் என்றும் இந்த பிறவியில் பட்ட பாடே போதும் என்றும் நினைக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய கோவில் ஒன்று உள்ளது. ஏனென்றால் தற்போது மனித பிறவியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிறவி எடுத்திருந்தாலும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற உருவத்தில் போதிய மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் போதிய உணவும் கிடைக்காமல் பாடுபடுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மறுபிறவி ஒன்று இருக்கிறது என்பதை நம்ப மாட்டார்கள். ஒருவேளை நம்பினாலும் அது தனக்கு நடக்கவே கூடாது என்று நினைப்பார்கள். அல்லது முன் ஜென்மங்களில் செய்த பாவ வினைகளால் போராடி கொண்டிருப்பவர்களும் தனக்கான மறுபிறவியை எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படி தனக்கு மறுபிறவி வேண்டாம் என்று நினைப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் அவர்கள் வேண்டிய வரம் கிட்டும் என்பது நம்பிக்கையாகும். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமுல்லைவாசல் என்ற ஊரில் அருள்மிகு முல்லைவனநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சிவபெருமானுக்கு உகந்த கோவிலாகும். மேலும் சிவனே லிங்கமாக 3.5 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலுக்கு அருகிலேயே தற்போது கடற்கரை அமைந்துள்ளதால் இந்த பகுதி சுற்றுலா தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. அது மட்டுமின்றி முன்னொரு காலத்தில் கரிகால சோழனின் பாட்டனார் முதலாம் கிள்ளிவளவன் சரும நோயால் மிகவும் வேதனைப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் நோய் தீர சிவதலம் ஒன்றில் உள்ள தீர்த்தத்தில் நீராட வேண்டும் என்று அரண்மனை வைத்தியர் கூறியதால் தனது பரிவாரங்களுடன் ஒரு சிவதலம் நோக்கி முதலாம் கிள்ளிவளவன் வந்து கொண்டிருந்த பொழுது இந்த பகுதி முழுவதும் முல்லை கொடியாக இருந்துள்ளது. அந்த முல்லை கொடிகள் குதிரையின் குளம்பில் சிக்கி கொண்டதால் குதிரையால் அதற்கு மேல் நகர முடியாமல் திணறிய பொழுது கிள்ளிவளவன் முல்லை கொடிகளை தன் வாளால் வெட்டினார். அப்படி வெட்டும் பொழுது கீழே லிங்கமாக வீற்றிருந்த சுயம்பு மூர்த்தியின் மீது பட்டு ரத்தம் பெருக ஆரம்பித்தது. அதனை கண்ட கிள்ளிவளவன் தெரியாமல் மாபெரும் தவறு செய்துவிட்டேனே என்று நினைத்து தன்னைத்தானே குத்திக் கொள்ள முயன்றான். உடனே சிவனும் பார்வதியும் ரிஷபாரூடராக காட்சியளித்து கிள்ளிவளவனை காப்பாற்றினார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகே இந்த பகுதிக்கும் இந்த கோவிலுக்கும் திருமுல்லை வாசல் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கிள்ளிவளவனின் வாளால் வெட்டப்பட்ட அடையாளம் இன்னும் லிங்கத்தில் அப்படியே இருப்பதை காணலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி சிவபெருமானும் பார்வதியும் தனக்கு காட்சியளித்து தனது நோயினை குணப்படுத்தியதால் கிள்ளிவளவன் இந்த திருத்தலத்தை கட்டியதாகவும் வரலாறு கூறுகிறது. மேலும் சிவதலங்களில் பள்ளியறையும் பள்ளியறைக்கு பூஜை செய்வதும் வழக்கமாக நடைபெறும் ஒன்றாகும். ஆனால் இந்த கோவிலில் பள்ளியறையே இல்லாதது மற்றொரு சிறப்பு. ஏனென்றால் பஞ்சாட்சர மந்திரம் பற்றி அறிந்து கொள்வதற்காக இங்கிருக்கும் முல்லைவனநாதரை அம்பாள் வழிபட்டதால் சிவபெருமானே குருவாக வந்து அம்பாளுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். ஆதலால் இங்கு சிவன் ஒரு குருவாகவும் அம்பாள் ஒரு சிஷியையாகவும் இருந்ததால் இந்த திருத்தலத்திற்கு பள்ளியறை இல்லை என்றும் அதனால் பள்ளியறை பூஜையும் நடப்பதில்லை என்றும் கூறுகிறார்கள்.
மேலும் முன் கூறியதுபடியே இந்த கோவிலில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை காலங்களில் வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது என்று கூறப்படுகிறது. ஆதலால் இத்தகைய அற்புதங்களையும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வரும் சிவனை தரிசிப்பவர்களுக்கு நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும்.